இப்பொழுது கட்டுரைக்கு வாருங்கள். கட்டுரையாளர் துவக்கத்திலே இருந்து வரிக்கு வரி பாருங்கள், ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும். ஒரு கட்டுரையை ஒருவர் எழுதுகிறார் என்று சொன்னால், அதுவும் ஒரு குறிப்பிட்ட கொள்கைக்கு எதிராக, ஒரு இயக்கத்திற்கு எதிராக ஒரு செய்தியை ஒருவர் எழுதுகிறார் என்று சொன்னால், அது குறித்த அறிவு ஞானங்களை திரட்டி கொண்டு எழுத வேண்டும். எதிர்கேள்விக்கு இடமில்லாத வகையிலே வாதங்களை முன்வைக்க வேண்டும். தகுந்த சான்றுகளையும் ஆதாரங்களை முன்வைத்து தன்னுடைய கட்டுரையை அவர் வடிக்க வேண்டும். ஆனால் இந்த கட்டுரையை படித்து பார்த்தால் தௌஹீத் ஜமாத்தை குறித்தோ, ஜமாத்துடைய மாநாட்டை குறித்தோ, தௌஹீத் ஜமாத்துடைய பிரச்சாரத்தை குறித்தோ எந்த அறிவும் இல்லாமல் ஒரு அறிவு சூனியமாகத்தான் இந்த கட்டுரை எழுதப்பட்டிருக்கிறது என்பதனை கட்டுரையை வரிக்கு வரி படித்து பார்க்கிற பொழுது நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. துவக்கத்திலே இருந்து பாருங்கள். ஆரம்பத்திலே எழுதுகிறார். எப்படி ஆரம்பிக்கிறார்? ஒரு உரையாடலை போல, சிறுக்கு ஒழிப்பு மாநாட்டிற்கு போய்விட்டு வந்த ஒரு நண்பரோடு நடைபெற்ற ஒரு உரையாடலை போல தன்னுடைய எழுத்தை துவங்குகிறார். போயிட்டு வந்தீங்களே, ஷிர்க்குனா என்ன? அவர் சில விளக்கம் கொடுக்கிறார். இப்படி ஆரம்பிக்கிறார். ஆரம்பிக்கிறவர் அந்த ஆரம்ப துவக்கத்திலே சொல்லுகிறார், இந்த மாதிரி தர்காவுக்கு போகக்கூடாதுங்கிறீங்க, தாயத்து கட்டக்கூடாதுங்கிறீங்க, தகடு அணியக்கூடாதுங்கிறீங்க. இன்றைக்கு உங்கள் மதத்துக்குள் உங்கள் அதிகாரம் மேலோங்குகிறது, தர்காக்கள் மீது கை வைக்கிறீர்கள். நாளைக்கு அரசியல் அதிகாரம் கிடைத்தால் கோவில்கள் தேவாலயங்கள் மீது கூட கை வைப்பீர்கள் இல்லையா? உங்கள் ஏக இறைவன் கொள்கை எப்படி சிவனையும் பெருமாளையும் சுடலை மாடனையும் முனியாண்டியையும் இயேசுவையும் எப்படி மிச்சம் வைக்கும்? எப்படி கேட்கிறார் பார்த்தீங்களா? இந்த வாசகத்தை, இந்த பேராகிராஃபை வாசித்தால் என்ன தோணும்? தௌஹீத் ஜமாத்துக்காரர்கள் வன்முறையாளர்கள், அதானே துணிக்குது. உங்க அதிகாரம் கூடுது, தர்கா மேல கை வைக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்க எங்களுடைய கொள்கைப்படி தர்காக்கள் இடிக்கப்பட வேண்டும், அதுல மாற்று கருத்து இல்லை. இறந்தவர்களுடைய இடத்திலே சமாதி கட்டுவது, அங்கே வழிபாடு செய்வது இறைவனிடத்திலே சாபத்தை பெற்று தருகிற காரியம் என்று சொல்லுகிறோம். அன்றைக்கும் சொல்றோம், இன்றைக்கும் சொல்லுகிறோம், நாளைக்கும் சொல்லுவோம். அதிலே எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை எப்பொழுதும் நாங்கள் மறைக்கப் போவதும் இல்லை. ஆனால் தர்காக்கள் இடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகிற நாம், அது இருக்கக்கூடாது, ஒழிக்கப்பட வேண்டிய கட்டிடங்கள் என்று சொல்லுகிற நாம், நாங்களே கையிலே ஆயுதம் தாங்கி இருக்கிற எல்லா தர்காக்களையும் அத்துமீறி உள்ளே நுழைந்து உடைக்க வேண்டும் என்று சொல்கிறோமா? நாங்கள் இப்படியா போதிக்கிறோம்? அதை வணங்கியவர்களே அதை இடிக்க வேண்டும். யார் அதை கட்டினார்களோ, யார் அதை வணங்கினார்களோ அவர்களுக்கு நாங்கள் அது குறித்து பாடம் நடத்துவோம். நீங்க வணங்குறது தப்பு, இது இஸ்லாத்தில் உள்ளது இல்லை, அவரே செத்து போயிட்டாரு, செத்தவர்கிட்ட ஏன் கேட்கிறீங்க, அவர் காது கேட்குமா, உலகத்தில் நடக்கிறது அவருக்கு தெரியுமா, நீங்க கேட்கிற இடத்துல அவருடைய எலும்பு கூட அது மிச்சம் இருக்குதா, இறைவன் இதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறானா, நபிகள் நாயகம் இதை கண்டிச்சிருக்கிறாங்களே என்றெல்லாம் தர்காக்களை யார் புனிதமாக நினைத்து வணங்குகிறார்களோ இறைவனுக்கு செய்ய வேண்டிய வணக்க வழிபாடை யார் அந்த தர்காக்களில் சென்று செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் புரிய வைப்போம், பிரச்சாரம் செய்வோம், விளக்கம் கொடுப்போம். காரண காரியங்களோடு ஆதாரங்களோடு தர்க்க ரீதியான நியாயங்களை வாதங்களை முன்வைத்து அவர்களுக்கு பாடம் நடத்துவோம். அதை புரிந்து கொள்கிற மக்கள், ஏற்றுக்கொள்கிற மக்கள் அவர்களாகவே விரும்பி, நாம் இத்தனை காலம் செஞ்சுக்கிட்டு இருக்க தப்பு, இனிமே இதை செய்யக்கூடாது, நமக்கு இனிமேல் இந்த கட்டடம் தேவையில்லை என்று அதை வணங்கியவர்களே அதை விட்டு வெளியே வர வேண்டும், அதை இடித்து தரைமட்டமாக்க வேண்டும். இதுதான் எங்களுடைய பிரச்சாரமே தவிர நாங்க போய் அத்துமீறி இடிச்சோமா? நாங்கள் ஏதோ நேற்றைக்கு முந்தா நாள் முளைத்த இயக்கம் அல்ல. கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்திலே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இதே தர்கா வழிபாட்டிற்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் நாங்களாக அத்துமீறி நுழைந்து எத்தனை தர்காக்களை உடைத்திருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை எந்த நிர்பந்தமும் இல்லை. எடுத்து சொல்ல முடியும், விரும்பியவர் கேட்கட்டும், விரும்பியவர் மறுக்கட்டும். quran ஏ அப்படித்தான் சொல்கிறது. அதைத்தான் நாங்கள் எங்களுடைய வழிமுறையாக கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். அப்படிப்பட்ட நிலையில நாங்களே போய் வன்முறையாளர்களை போல ஒரு தோற்றத்தை உண்டாக்குவது, யார் எந்த கொள்கைக்கு எதிராக, எந்த வணக்க வழிபாட்டிற்கு எதிராக நாங்கள் பிரச்சாரம் செய்வதாக இருந்தாலும், அதை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் சொல்வதாக இருந்தாலும், அது குறித்து விளக்கத்தை தான் நாங்கள் அளிப்போம். அந்த விளக்கத்தின் வழியாக மக்கள் அதை ஏற்று அந்த தீமை ஒழிய வேண்டுமே தவிர கையிலே தடாலடியாக ஆயுதம் தாங்கி வன்முறை என்ற பாதையில் நாங்கள் பயணித்தோமா? ஆரம்பத்திலே இந்த மாநாடு நடப்பதற்கு முன்பாக பல பேர் அப்படித்தான் சொன்னார்கள். குறிப்பாக நீங்கள் எந்த கொள்கையை தூக்கி பிடிக்கிறீர்களோ, சூஃபிச கொள்கை, இந்து மதத்தினுடைய சாயலை கொண்டிருக்கிற சூஃபிச கொள்கையை தூக்கி பிடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, அந்த சூஃபிச சிந்தனை உடையவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். தர்காக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, மாநாடு நடத்த அனுமதி கொடுக்காதீர்கள், திருச்சியிலே இருக்கிற தர்காவை யார் பாதுகாப்பது, 10 லட்சம் பேர் திரண்டு வெளியிலே வந்தால் நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையில் எப்படி பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்றெல்லாம் சூஃபிச சிந்தனை உடையவர்கள் கேள்வி கேட்டார்களே, அவர்களாவது மாநாடு நடத்துவதற்கு முன்னால் கேட்டார்கள். ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? மாநாடு முடிஞ்ச பிறகு அதே கேள்வி கேட்கிறீங்களே, எப்படி இந்த கேள்வி கேட்க முடிந்தது? எங்களுடைய வரலாற்றிலே இத்தனை ஆண்டு கால பயணத்தில் அப்படிப்பட்ட ஒரு வன்முறை நிகழ்ந்திருக்கிறதா? அத்துமீறி யாரையேனும் தாக்கினோம் என்று ஒரே ஒரு வழக்கு எங்கள் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா? எதுவுமே கிடையாது. அப்ப இது ஒரு அப்பட்டமான வேண்டுமென்றே எங்கள் மீது குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக நீங்கள் சொன்ன ஒரு பொய்யான செய்தி என்பது விளங்கலையா? அதே போல அதுக்கு ஆதாரம் எடுக்கிறார். காந்தி சொன்னார். காந்தி என்ன சொன்னாரு? நான் ஒரு இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன், யூதனும் கூட இந்திய மதச்சார்பின்மைக்கான இலக்கணம் இது.
காந்தி சொன்னாராம், அவர் சொன்ன செய்தி என்னவோ அதுதான் இந்தியாவிற்கான மதச்சார்பின்மைக்கான இலக்கணம். என்ன சொன்னாரு? நான் இந்துன்னு சொன்னாரு, முஸ்லிம்னு சொன்னாரு, கிறிஸ்தவன்னு சொன்னாரு, யூதன்னு சொன்னாரு. முதல்ல நான் கேட்கிறேன், இப்படி ஒருத்தர் இருக்க முடியுமா? ஒருவர் அவரே இந்துவாக, அவரே முஸ்லிமாக, அவரே கிறிஸ்தவராக, அவரே யூதராக இருக்க முடியுமா? காட்டுங்க. இஸ்லாம் என்றால் என்ன? உலகத்துக்கு ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறான், அவனை மட்டும்தான் வணங்கணும், அவனை தவிர உலகத்தில் யாரும் கிடையாது, இப்படித்தானே இஸ்லாம் சொல்லுது. ஒருவர் முஸ்லீமாக இருந்தால் முஸ்லீமாக இருந்து கொண்டே எப்படி இந்துவாக இருக்க முடியும்? இந்து மதத்தினுடைய கோட்பாடு என்ன? இந்து மதத்தில் பல லட்சக்கணக்கான கடவுளர்கள் இருக்கிறார்கள், 33 கோடி தேவர்கள் இருக்கிறார்கள். ஆக்குவதற்கு ஒரு கடவுள், அழிப்பதற்கு ஒரு கடவுள், மழைக்கு ஒரு கடவுள், வீரத்திற்கு ஒரு கடவுள், கல்விக்கு ஒரு கடவுள், செல்வத்திற்கு ஒரு கடவுள், அனைத்து காரியத்திற்கும் தனித்தனியாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான கடவுளர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிற இந்து மதமும் மொத்த உலகத்திற்குமே ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறான், அவனை மட்டுமே வணங்கி வழிபட வேண்டும், அவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்லுகிற இஸ்லாமும் ஒன்றா? இதை ஏற்றுக்கொண்ட ஒருவர் அதை எப்படி ஏற்க முடியும்? ஒருத்தன் தான் கடவுள், ஏத்துக்கிட்டேன். 10 பேர் கடவுள், அதையும் ஏத்துக்கிட்டேன், கிறுக்கன் தான் இருப்பான். அப்படி ஒருத்தர் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அவர் கிறுக்கனாக இருப்பார், மடையராக இருப்பார், முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருப்பார். நான் கேட்கிறேன், காந்தி சொன்னதாக சொல்கிறீரே, காந்தி எப்படி வாழ்ந்தாரா? அவர் முஸ்லீமாகவும் வாழ்ந்தார், இந்துவாகவும் வாழ்ந்தார், கிறிஸ்தவராகவும் வாழ்ந்தார். வாழ்ந்து காட்ட சொல், வாயில சொல்றது மேட்ரு இல்லை, வாழ்ந்து காட்ட சொல்லுங்கள். மற்றவர்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே உண்டான பிரச்சனையே நீங்கள் தூக்கி பிடிக்கிற சூஃபிச சிந்தனைக்கும் ஷியாயிச சிந்தனைக்கும் எங்களுக்கும் இடையிலே இருக்கிற முக்கியமான வேறுபாடுகளில் ஒன்று என்ன என்று கேட்டால், மற்றவர்கள் வாயால் சொல்வார்கள், வாழ்க்கையில் கடைபிடிக்க மாட்டார்கள். நாங்கள் வாயில் எதை சொல்கிறீர்களோ அதை கடைபிடியுங்கள் என்று அவர்களுக்கு அறிவுறுத்துகிறோம். முஸ்லீமாக இருக்கிற அத்தனை பேரும் என்ன சொல்கிறார்கள்? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இதுதானே போதனை. எங்களுடைய கோரிக்கை என்ன? வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் மட்டும்தான் சொன்னீங்களே, ஏன் மற்றதெல்லாம் வணங்குறீங்க? நீங்க சொன்ன மாதிரி நடங்க, அல்லாஹ்விடம் மட்டும்தான் உதவி தேடுவோம்னு சொன்னீங்களே, அப்ப இறைவனிடம் மட்டும் உதவி தேடுங்க, இறைவனை தவிர வேறு யார்ட்டையும் உதவி தேடாதீங்க. இது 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 இதுதானே நாங்க சொல்கிறோம். இது எப்படி ஒரு மதச்சார்பின்மைக்கான இலக்கணம்னு சொல்லிட்டு காந்தி இதை கடைபிடிச்சாரா? சரி, பெயரளவுல வாயளவுல சொன்னார்ல, முரண்பாடு தானே, அந்த முரண்பாட்டையாவது வெளிப்படையில செஞ்சு காட்டினாரா? முஸ்லிமை போல 5 நேரம் தொழுதாரா? முஸ்லிமை போல வருடத்திற்கு ஒரு மாதம் நோன்பு இருந்தாரா? முஸ்லிம்களை போல தன்னுடைய சொத்துக்களை கணக்கு பார்த்து 2.5% ஏழைகளுக்கு ஜக்காத்து கொடுத்தாரா? முஸ்லிம்களை போல ஹஜ்ஜுக்கு சென்றாரா? அவர் நான் ஒரு முஸ்லீம்னாரு, இந்துனாரு, இந்துன்னு சொன்னா போதுமா, முஸ்லீம்னு சொன்னா போதுமா? கடைபிடிக்கணுமே. கடைபிடிக்க முடியாத ஒரு போலித்தனமான பொய்யான தத்துவத்தை வைத்துக் கொண்டு இந்த பொய்யை, இந்த முரண்பாட்டை நாங்களும் ஏத்துக்கணுமா? இதை வைக்கிறார் அடுத்த ஒரு வாதமாக.